ராதா மோனல் அப்படின்னு வரும் ஃபுல்லாக அவங்க பேர் புதுமுகம். அது மேலே ஒரு பெரிய கிரேசியாக இருந்தார், இதாக இருந்தார். அதை வந்து கட்டுப்படுத்த முடியல அவரால். இந்த மாதிரி கணவன் இந்த மாதிரி போனான்னு சொல்லும்போது எல்லா பெண்களும் எச்சரிக்கை கொடுக்குறதானே அந்த மாதிரி எச்சரிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்க. இவர் வந்து சரி சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போவார், அந்த பக்கம் மறுபடியும் போயிட்டு அந்த பெண்ணுடைய ரூமுக்கு போயிட்டு நடிப்பு கற்றுத்தரேன் அப்படி இப்படின்னு போவார்.
நடிப்பு கத்துத்தார தான் போனாரா?
எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஃப்யூச்சரில் நமக்கு ஒரு நாலு படம் கிடைக்கும், இது படம் நினைக்கும். ஆனால் இவன் வந்து நம்மளை மேட்ரு முடிச்சுட்டு நம்மளை வந்து ஒரு கட்டத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒன்று அவன் பொண்டாட்டியோடு என்னை என் கூட இரு, நீ என்ன சொல்கிற முடிவு சொல்லு, உன்னால் உன் பொண்டாட்டி அவனுக்கு என் டெய்லி வந்து என்னை திட்டுறா சொல்கிறா அப்படின்னு அவங்க அந்த அம்மா வந்து எகிறது. இந்த அம்மா பேசின பேச்சு, அப்புறம் அவருடைய மனைவி இவர்கிட்ட சண்டை போட்டது எல்லாமே ஒரு ஒரு மன உளைச்சலாக உள்ளே போகுது. இதெல்லாமே மன உளைச்சலுக்குள்ளே வந்து பெருசாக அவருக்குள்ளே ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுது. அந்த பாதிப்புகள் ஏற்படும் போது அவ அந்த அம்மா வந்து ஏறக்குறைய ஒரு மணி நேரத்துக்கு பிறகு அந்த பாத்ரூம்லேருந்து வெளியே வந்து பார்த்தா அவருடைய துப்பட்டாவிலே ஒன்று அவன் வெளியே உட்காந்து சத்தம் போட்டு ச திட்டணும், அல்லது அவ கேட்டு அழுதுகிட்டு இருக்கோம். ஆனால் வெளியே வந்து பார்த்தா ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தா சத்தமே இல்லைன்னு வெளியே வந்து பார்த்தா அவன் தொங்கிட்டு இருக்கான்.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு sabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
நல்லா இருக்கேன் சார், சொல்லுங்கள் சார்.
ஓகே, காதலர் தினம் இன்னைக்குமே வந்து டிவியில போட்டோம் அப்படின்னா வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம்.
ஆமாம்
எல்லா நடிகர்களுக்கும் பேர் சொல்ற மாதிரி ஒரு படம் அப்படிங்கிற மாதிரி காதலர் தினம் வந்து குணாலுக்கு வந்து பேர் சொல்லக்கூடிய ஒரு படம்.
ஆமாம் ஆமாம்
சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரபலமான ஒரு முகம், அது நடிகராக இருக்கட்டும் நடிகையா இருக்கட்டும், தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா, அதுவும் வாழ வேண்டிய வயசுல தற்கொலை நடந்துச்சு அப்படின்னா வந்து அதிர்ச்சிக்கு உண்டான ஒரு சம்பவமா மாறும்.
ஆமாம்.
அந்த மாதிரி அதிர்ச்சியை கொடுத்த ஒரு மரணம் தான் குணாலனுடைய மரணம். அந்த தற்கொலைக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன சார்?
ஒரு அதாவது பல காரணங்கள் உண்டு. அதில் ஒரு பெண்கள், அப்புறம் வந்து அவனுடைய வாழ்க்கையினுடைய அந்த சரியான இது இருக்கு இல்லையா, மார்க்கெட் இல்லாத இதெல்லாம் இருக்கும். இவர் பைபிளில் ஒரு வாசகம் இருக்கும், தாசிலோலன் தரித்திரம் அடைவான் அப்படின்னு. இதை வந்து அடிக்கடி பாலகுமாரன் தன்னுடைய நாவல்களை எங்கேயாச்சும் கொண்டு வருவார். கொஞ்சம் பெண்கள் விஷயமா லோலோலன் அலையிற ஆட்களுக்கு அது தாசிலோலன் தரித்திரம் அடைவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொன்மொழி அது. இதில் வந்து அவர் அதிலே மாதிரி இருந்தார் அப்படிங்கிற அர்த்தத்துக்கு சொல்லலை, அவர் ஃப்யூச்சரில் அந்த மாதிரி போனது அது காரணம், அது முக்கியமான காரணம். ம மனைவி ஏற்கனவே சில அந்த ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆயிடுச்சு.
அவர் கல்யாணம் ஆயிடுச்சா அவருக்கு? ஓ,
அனிதா அப்படின்னு ஒரு அனிதா சிங்கன் ஒரு பெண் மனைவி இருந்தாங்க. நல்ல அழகாக இருந்தாங்க. அவர் இருந்தாங்க. அதுக்கு பிறகு அதில் அந்த கல்யாணம் ஆன பிறகு தான் இங்கே வந்து நடிக்க வர்றார். நடிக்க வந்து பண்ணிகிட்டு இருந்தார். ஒரு நடிகனுக்கு வந்து நிரந்தரமான ஒன்று, ஒரு அவ்வளோ சீக்கிரம் ஒரு நீங்கள் காதலர் தினம் அந்த படம் ஒன்று தான் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது அவருக்கு. பேக்ரவுண்டில் இருந்த காரணம் வந்து ஏஆர் ரஹ்மான், பிசி ஸ்ரீராம் கேமராமேன்னு, இந்த மாதிரி ஒரு பெரிய பேனரு, கதிர் டைரக்டர் கதிர், இவங்களுடைய அந்த அந்த உழைப்பு தான் சக்ஸஸ் தான் இவருக்கு ஒரு மகுடமாக வந்தது.
செட்டப்.
அதை வச்சு அடுத்தடுத்து படங்கள் அவருக்கு அமைஞ்சதான்னா இல்லை. அதுக்கு பிறகு அமைஞ்சது அந்த பார்வை ஒன்றை போதுமா அப்படி அந்த படம், இந்த அதுவும் நல்லா ஓடிச்சு. அதுக்கு பிறகு அமைஞ்ச ஒன்று ரெண்டு சில படங்கள் வந்து பெருசாக போகல. ஒரு நீங்கள் வந்து ஒரு பெரிய ஹீரோக்கான கேட்டகரியிலையும் வரல. மிடில் அடுத்தது அடுத்த அடுத்த கட்டமான அதை வந்து நீங்கள் கமல், ரஜினி, விஜய், அஜித், அஜித் விஜய், அப்புறம் சிம்பு, தனுஷ், இவங்க ஒரு கேட்டகரி.
தனுஷ்,
இதுக்கு அடுத்து கீழே அது கீழே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம ஜெய் அப்படி இந்த மாதிரி வரும் சின்ன சின்ன. இவர் வந்து அந்த ஜெய்க்கான ரூட்டில் இருந்த ஜெய்க்கும் முன்ன கீழே இருந்த ரூட்டு தான். அப்போது வந்து நீங்கள் வந்து மா இவங்களுக்கான ஒரு பிஸ்னஸ் வேல்யூ கிடையாது, மார்க்கெட் வேல்யூ கிடையாது. இவங்க படம் ஏதோ ஒரு படம் ஓடிச்சுன்னு நான் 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 ஸ்டாப்பாக ஒரு நாலு படம் ஓடிச்சுன்னா இவங்க மேலே ஒரு நம்பிக்கை வந்து ஒரு பத்து ப்ரொடியூசர் வந்துடுவாங்க. ஒரு ஒரு படம் ஓடி மறுபடியும் ரொம்ப நாள் கழித்து ஒரு படம் ஓடுதுன்னா பெருசாக இல்லை, புதுமுகம் அவ்வளோதான். அந்த புகு புதுமுகத்துக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்காது. இதுவே அவருக்கு ஒரு பெரிய மைனஸ் தான். இங்கே வந்து நடிக்க வந்தோம், சில படங்கள் கிடைச்சது, ஆனாலும் பெரிய அளவில் போகல, பெரிய அளவில் மார்க்கெட் இல்லை. இவர் படம் போட்டால் பிஸ்னஸ் ஆகும், இவர் படத்துக்கு ஒரு நடிகை ரசிகர்கள் மத்தியில் ஒரு வரவேற்பு இருந்தது. ஆனாலும் கூட பிஸ்னஸ் ஆகுமாங்கிற இது இருக்கு இல்லையா. இவர் கூட இன்னும் சப்போர்ட்டிங்காக இன்னொரு பெரிய ஹீரோ வச்சுட்டு இவர் கூட நடிக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்தால் தான் உங்களுக்கு வர வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. இதெல்லாமே பார்த்து தான் அவருக்கு வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து உங்களுக்கு பார்வை ஒன்றை போதுமானு சொல்லும்போதெல்லாம் குணால் குணாலும் அந்த மோனல் கூட ஒரு சின்ன உரசல் இது இருந்தது. ஒரு லவ்.
மோனல்னா சிம்ரனோட தங்கச்சி,
சிம்ரனுடைய தங்கச்சி ராதா மோனல் அப்படின்னு வரும் ஃபுல்லாக அவங்க பேர், ஃபுல் பேர்.
அவங்களும் பொல்ல.
அவர் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு சின்ன ஒரு, ஏன்னா ரெண்டு பேரும் ஹிந்தி வாலாக்கள் தானே, அவங்களுக்குள்ளே வந்து ஒரு லவ் புரிதல் இருந்தது. ஒரு ஈஸியாக அவங்க பற்றிக்கும் இது பண்ணலாம் பண்ணிக்கும், அவங்களுக்குள்ள லவ் இருந்தது. அதே சமயத்தில் அவங்க அம்மா இருந்தாங்க, அம்மா கூட தான் இருந்தாங்க. அவங்க சித்தி, சிம்ரானுடைய சித்தி கூட தான் இவங்க வள இவங்களை பார்த்துக்கிட்டாங்க. அவங்க நிறைய கொஞ்சம் இது பண்ணாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் டார்ச்சர் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. நீ என்ன சும்மா அப்படியே தேமேன்னு கிடக்கிற, அந்த ஹீரோவுக்கு ஃபோன் பண்ணு, இவனுக்கு ஃபோன் பண்ணு, வாய்ப்புகளை வாங்கு, இது பண்ணு அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் உசுப்பிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வகையில் அவங்களுக்கு ஒரு மன உளைச்சல் வந்து அந்த அவங்க இறந்தது வேறு, அவங்க ஒரு சூசைட் பண்ண இவருக்கு இவ என்ன அப்போ தான் குணா குணால் கூட நீங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கியம்மா, இது பண்ணிட்டு இருக்கியா, இப்படி பண்ணுவாங்கன்னா அதை அதை ஒரு கட்டத்தில் விட்டுட்டு அவங்க வேறு மாதிரி போகும்போது அவங்க வேற ஒரு ஒரு டான்ஸ் மாஸ்டர் கூட சுற்றும் போது அந்த டான்ஸ் மாஸ்டர் வந்து இவங்க கூட சுற்ற ஆரம்பிக்கிறாரு.
இவரோட மரணத்துக்கும் அவங்களுடைய மரணத்துக்கும்
அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு பிரேக்கப் வருது, லவ் இருக்குது, பிரேக்கப் வருதுன்னு அவங்க இறந்து நாம் ரொம்ப நாள் கழித்த பிறகு இவங்க சொல்கிறாங்க, சிம்ரன் சொல்கிறாங்க. அது கூட அவர் வந்து விசாரித்து போலீஸ் கஸ்டடியில் எடுத்து விசாரித்தாங்க, பெருசாக இல்லை, அவங்களுக்கான சாட்சியங்கள் எதுவும் இல்லாதனால அதுவும் போயாச்சு. அவங்க சூசைட் பண்ணிட்டாங்க மாதிரி குணால் இவங்க போயிட்டாங்க, மோனல். இவர் வந்து பட வாய்ப்புகள் இங்கே குறைஞ்சவொடனே மும்பை அந்த சைடில் போகிறாரு. வேறு சில ஆட்களோடு சேர்ந்து சொந்தமாக அவருடைய போய் வாய்ப்புகள் கேட்டு வேறு சரி சினிமாவில் வந்து வேறு ஒரு கேட்டகரியில் போகலாம் அப்படின்னு சொல்லும்போது எடிட்டிங் போகிறாரு. அதுக்கு பிறகு இவரே வந்து எடிட்டிங் போயிட்டு ஒரு எடிட்டிங் போனாலும் கூட உங்களுக்கு அதில் வந்து ஒரு நடிகனாக இருந்துட்டு எடிட்டிங் போகும்போது அது உங்களுக்கு இதாகாது, அதுக்கு ஒரு பெரிய வரவேற்பு கிடைக்காது. அதுக்கும் ஒரு நிறைய போட்டி இருக்குது. உங்களுக்கு போனீங்கன்னா எடிட்டிங் போனீங்கன்னா எக்கச்சக்கமான போட்டி இருக்கும். இப்போ கேமராமேன் போயிட்டீங்கன்னா நூற்றம்பது முந்நூறு கேமராமேன் இருக்காங்க. ஆனால் வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி முப்பது பேர் தான் இருக்கும். இதில் வந்து நீங்கள் அசோசியேட்டாக போகணும், அசிஸ்டண்டாக போகணும், இப்படி போயிடும். அது இது அங்கே போயினாலும் கூட ஒரு நடிகனாக உங்களுக்கு பிர பிரகாசிக்க முடியல, ஒரு பெரிய எடிட்டராகவும் பேர் சொல்ல முடியாது. இப்போ ஆண்டனிலாம் இருக்காருன்னா அவருக்கு ஒரு பெரிய மரியாதை இருக்குது, ஆண்டி ஒரு எடிட்டர் அப்படின்னு சொல்லி. ஒரு சில பேர் இந்த மாதிரி இருக்காங்க. எடிட்டர்களே ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆறு ஏழு பேருக்கு ஒரு பெரிய ம இது மதிப்பு. அவங்களுடைய அசிஸ்டன்ட் தான் அதுக்கு பிறகு வந்துட்டுருக்காங்க. லெனின் அவருடைய அசிஸ்டன்ட் அப்படி அந்த மாதிரி அவர்களே அந்த மாதிரி கேட்டகரி கொஞ்சம் இந்த மாதிரி ஆட்கள் வந்துடுறாங்க. இதுலேயும் ஒரு பெரிய இது எதிர்பார்ப்பு இல்லை. சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லும்போது அந்த நேரத்தில் வேறு ஒரு நண்பர்கள் சேர்ந்து நம்ம வந்து ஒரு சொந்தமாக ஒரு சில படங்கள் எடுக்கலாம், இது பண்ணலான்னு சொல்லி போகிறாங்க. அப்புறம் அதில் தான் இவர் வந்து சரி ஓகே இவருக்குன்னு ஒரு படம் எடுக்கலாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நீ ஒரு hero, one of the production producer, ஒரு டே டைரக்ஷன் கொஞ்சம் டைரக்ஷனும் இவர் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கலந்து பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா வருது. அந்த நேரத்தில் தான் ஒரு புதுமுகத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அந்த புதுமுகத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது புதுமுகத்தோடு இவருக்கு ஒரு நெருக்கம் ஏற்பட்டு அவங்க அவங்கள அறிமுகப்படுத்துகிறாங்க. அந்த பெண்ணோடு வந்து இவருக்கு வந்து அடிக்கடி மீட் பண்ணுற ஒரு புதுமுகம் அப்படின்னா சொல்லுவோம், நீங்கள் நடிப்பு கற்று தரேன் இது கற்று தரேன்னு போவாங்க இல்லையா. அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போகும்போது அதுக்குள்ளே ஒரு அவங்களுக்குள்ள நெருக்கம் ஏற்பட்டது. இந்த நெருக்கம் வந்து ஏற்கனவே ஒரு பல பெண்களோடு சுற்றுறாருன்னு அவங்க மனைவிக்கு தெரியும், அனிதா. அவங்க இது அவங்க கூப்பிட்டாலும் அதை இது பண்ணுறாங்க, பேசாமல் நீ வந்து பெண்கள் ப கூட சுற்றுறதை விட்டுரு, அதுவே உனக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துகிறோம், ஒரு பெரிய ஹீரோக்கான ஒரு இது போயிடும், பேசாமல் ஒரு நல்ல படம் போனியா அது பண்ணிவிட்டு அதோடு வந்துட்டே இரு, பெண்களோடு சுற்றுறதை அவங்களுக்கு நடிப்பு கற்று தரேன் இது கற்று தரேன்னு சொல்லிக்க போகாதேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்குள்ள அடிக்கடி இந்த உசுர உரசல் இப்படி வரும். இந்த மாதிரி கணவன் இந்த மாதிரி போனான்னு சொல்லும்போது எல்லா பெண்களும் எச்சரிக்கை கொடுக்குறதானே அந்த மாதிரி எச்சரிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்க. இவர் வந்து சரி சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போவார், அந்த பக்கம் மறுபடியும் போயிட்டு அந்த பெண்ணுடைய ரூமுக்கு போயிட்டு அந்த ஹாஸ்டலில் ஏதோ தங்கி ஒரு பெரிய ஃப்ளாட்டில் தங்கியிருந்தாங்க. அந்த ஃப்ளாட்டுக்கு போயிட்டு அடிக்கடி போயிட்டு இவர் வந்து நடிப்பு கற்றுத்தரேன் அப்படி இப்படின்னு போவார்.
நடிப்பு கத்துத்தார தான் போனாரா?
நடிப்பு போயிட்டு ஒன் ஆஃப் the என்னாச்சுன்னா அவர் ரெண்டு பேருமே ஒரு லவர்ஸ் மாதிரி ஆயிட்டாங்க. லவர்ஸ் மாதிரி அவங்களுக்குள்ள எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அவங்க அப்போ நேரத்து அந்த நேரத்தில் வந்து அவங்க வந்து மறுபடியும் சண்டை நடக்குது. யாருக்கும் அந்த பொண்ணு புதுமுகத்துக்கும் இவருடைய மனைவிக்கும், என் ப புருஷனை நீ வளைச்சி போடணுன்னு பார்க்குறியா, இது பண்ணுறியான்னு வந்து அவங்க சத்தம் போடுறாங்க, அடி திட்ட போகிற திட்டுறாங்க, அசிங்கமாக அசிங்கமாக திட்டி போகிறாங்க. இது நிஜமாக நடக்கிற விஷயந்தான். ஏன்னா அந்த மாதிரி தானே உங்களுக்கு நம்ம ஜெயலலிதா அம்மா வந்து இவர் அந்த சோபன் பாபு கூட ஏழு வருஷம் அந்த இதை வாழ்ந்தாங்க. அவங்க மனைவி வந்து ஒரு கட்டத்தில் அவங்க சாபம் கொடுத்து சண்டை போட்ட பிறகு தான் அவங்க வந்து ரெண்டு பேருமே அதோடு இப்போ வேண்டாம் அப்படின்னு பிரிஞ்சது. அதுக்கு பிறகு தான் அப்படி அந்த மாதிரி இவங்களுக்குள்ள வந்து வந்து அவன் அடிக்கடி அவருடைய மனைவிக்கும் அவருடைய அந்த புதுமுக நடிகைக்கும் அடிக்கடி தகராறு நடந்துகிட்டே இருக்குது. இவருக்கு கொஞ்சம் தெரியும், தெரியாமலும் இருக்கும். அவங்க இவர் இல்லாதப்போ வரலாம், அவர் இருக்கும்போது இல்லாமல் ரெண்டு பேரும் தகராறு ஃபோன்லேயே நேரடியாகவும் தகராறு நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கட்டத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒன்று உன் பொண்டாட்டியோடு என்னை என் கூட இரு, நீ என்ன சொல்கிற முடிவு சொல்லு, உன்னால் உன் பொண்டாட்டி அவனுக்கு என் தைரியம் வந்து எனக்கு திட்டுறா, தேவடியான்றா, அதுன்றா சொல்கிறா அப்படின்னு அவங்க அந்த அம்மா வந்து எகிறது. பெண்ணை நீங்கள் வந்து புதுமுகமாக அதோடு நீங்கள் ஒரு நடிகையாக அப்படியே வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு தகராறு எதுவும் கிடையாது. அதை எல்லை மீறி நீங்கள் எல்லாரும் உரிமையை கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு அவங்க கேட்குறதுக்கெலாம் அந்த உரிமைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஏதாச்சும் நீங்கள் சலுகை பண்ணி தரணும். ஒன்று க கணவ ம மனைவியாக ஏற்றுக்கணும், அல்லது நீங்கள் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டாக கேர்ள் ஃப்ரெண்டாகவே இருந்துக்கணும். இதெல்லாம் இருக்கு இல்லையா?
குணால் என்ன பண்ணாரு?
அவர் கேர்ள் ஃப்ரெண்டாக அப்படியே இருந்து அவர் வந்து ஏறக்குறைய அந்த அவருடைய மனைவி கூட பிரிஞ்சுட்டு இவ கூட வாழணும் அப்படிங்கிற முடிவுக்கெல்லாம் இருந்துட்டார்.
ஓகே.
அந்த முடிவுகள்லாம் இருந்தது. ஆனாலும் உங்கள் அப்பா சைட்லெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையெல்லாம் பண்ண பிறகு குணால் அவர் அப்பாலாம் பண்ணாங்க.
குணாலோட அப்பா சார்
ஆனாலும் கூட இவர் வந்து பட்டும் படாமல் அந்த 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 நடிகை மேலே ஒரு கிரேஸையாக இருந்தார். புதுமுகம் அது மேலே ஒரு பெரிய கிரேஸியாக இருந்தார், இதாக இருந்தார். அதை வந்து கட்டுப்படுத்த முடியல அவரால். போய் டா நடிப்பு கற்று தரேன் அப்படின்னு போயிட்டு இவர் எல்லாமே கற்றுக்க கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போது வந்து உங்களுக்குள்ளே ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே ரெண்டு பேருக்கும் பயங்கர ஃபைட்டு, சண்டை நடக்குது. ஒன்று, நீ எனக்கு என் கூட என்ன இருந்துரு, என்ன கல்யாணம் பண்ணிக்க அதிகாரப்பூர்வமாக நான் இது பண்ணிக்க, இல்லை அவங்க கூட சுற்றி போயிடு, இந்த பக்கம் வரவே கூடாது அப்படி இப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனை, சண்டையெல்லாம் நடக்குது. ரெண்டு வாக்குவாதமாக நடக்குது. வாக்குவாதம் பெருசாக போக போக ஒரு கட்டத்தில் அந்த அம்மா வந்து அழுதுட்டு போயிட்டு பாத்ரூம் போயிடுறாங்க. அவங்க போய் அழுதுட்டு இருக்காங்க.
யாரு?
அந்த அந்த புதுமுக நடிகை இவர் கூட சண்டை போட்டு போயிடுறாங்க.
ஓகே.
ஒரு காரச்சாரமாக சண்டை, போய் கை கலப்பெல்லாம் கிடையாது, காரசாரமாக வார்த்தை மோதல் தான் மிகப்பெரிய அளவு போகுது.
வார்த்தை மோதல்.
ஒன்று நான் இல்லை நீ நீ இனிமேல் இங்கே வரக்கூடாது, அல்லது அவங்க அந்த பக்கம் இங்கே வந்து என்கிட்ட சண்டை போடக்கூடாது, அவங்க வந்து என் இங்கே சண்டை போட்டு என்னை இந்த இதிலே வந்து ஃப்ளாட்லேயே என் பேர் கெட்டு போச்சு, இதாக போச்சு, இவங்க இது நீங்கள் கமலுடைய ஒரு படத்தில் இவங்க பண்ணுவாங்க, கல்பனா சண்டை போடுவாங்க இல்லையா, அந்த இந்த இவங்க ஹீரா கிட்ட வந்து அந்த மாதிரியான ஒரு அது ஒரு சின்ன மோதலாக இருந்து பெரிய அளவில் சண்டை நடக்கும். அந்த மாதிரி ஒரு பெரிய அளவில் சண்டை வரும்போது இவ ஒரு சக்காலத்தி ஒரு இவாவ அப்படின்னு அந்த ஃப்ளாட்டுக்குள்ளே ஒரு பெரிய இதாகிடும்ல. அதனால் அவங்களுக்கு ஒரு பெரிய மன உளைச்சல். ஒன்று, இவன் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், கல்யாணம் ஒன்று சும்மா வந்து போயிட்டான்னு அதோட ஃப்ரெண்ட்லியாக அதோடு முடிச்சுக்கணும். நீங்கள் அது டெய்லி அங்கே வந்துட்டா இருக்கான், டெய்லி அங்கேயே இருக்கான் அப்படின்னு இருக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும், ஃப்ளாட்டில் சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே அவருடைய புருஷனை அமுக்கி போட்டுக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் வந்துடும். இதுதான் நடந்துகிட்டு இருந்தது. அந்த பேர் வந்தாச்சு. இதை வந்து நீ வந்து முடி முடிஞ்சால் என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, சும்மா இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்க சரியில்லை அப்படின்னு சண்டை கிண்டை மாதிரி காராச்சாரமாக சண்டை போட்டு நான் உன் கூட நீ தேவையில்லைன்னு உன் கூட நான் இருக்கவே வாழ விரும்பலை அப்படி இப்படின்னு ரொம்ப அந்த அம்மா அழுது வெடிச்சிட்டு பாத்ரூமில் போய் கதவு சாத்திக்கிறாங்க. அது போயிட்டு உள்ளே போய் உட்காந்து கேவி கேவி எழுதிட்டுருக்கு, என்னடா நம்ம லைஃப் வந்து ஒருத்தன் வந்து ஒரு ஹீரோ நல்லா இருக்கான், இவன் கூட பழக ஆரம்பித்தோம், இவன் ஒரு ஹீரோ, ஒரு ஃப்யூச்சரில் நமக்கு ஒரு நாலு படம் கிடைக்கும், இது படம் நினைக்கும். ஆனால் இவன் வந்து நம்மளை மேட்ரு முடிச்சுட்டு நம்மளை வந்து அதோடு முடிச்சு அதோடு விட்டு போகலை. அதாவது ஒரு கட்டத்துக்கு மேலே ஜஸ்ட் நம்ம ஜஸ்ட் அப்படியே இப்போ விட்டுட்டு போயிருந்தால் அதோடு முடிஞ்சிடும்.
ஒரு ஆசை நாயகி மாதிரி.
நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் அங்கேயே போயிட்டு வந்து இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னு அவருடைய லைஃப்பும் போயிடும். நீங்கள் ஒன்றும் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டாகவும் இல்லை, பொண்டாட்டியாகவும் இல்லை, இப்படி இதாகிடுது இல்லையா? அந்த ஒரு வெறுப்பில் தான் அந்த அம்மா அந்த மாதிரி போய் பாத்ரூமில் போய் தங்கிடுது. இந்த அம்மா பேசின பேச்சு, அப்புறம் அவருடைய மனைவி இவர்கிட்ட சண்டை போட்டது எல்லாமே ஒரு ஒரு மன உளைச்சலாக உள்ளே போகுது. அதே சமயத்தில் பட வாய்ப்புகளும் பெருசாக இல்லை, சொந்தமாக தான் படம் எடுக்கிறாரு. இவர் தான் ஏறக்குறைய ஒன்றாவது ப்ரொட ப்ரொடியூசர். அதில் அந்த புதுமுகத்தை வச்சு தான் அவர் நடிகை இது பண்ணுறாரு. அதுக்கு பிறகு எதிர்காலத்துக்கு ஒரு நிறைய படங்கள் இருக்குது, நிறைய சொத்துக்கள் இருக்குதுன்னு இது சொல்ல முடியலை. இதெல்லாமே மன உளைச்சலுக்குள்ளே வந்து பெருசாக அவருக்குள்ளே ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுது. அந்த பாதிப்புகள் ஏற்படும் போது அவ அந்த அம்மா வந்து ஏறக்குறைய ஒரு மணி நேரத்துக்கு பிறகு அந்த பாத்ரூம்லேருந்து வெளியே வந்து பார்த்தா அவருடைய துப்பட்டாவிலே இது போட்டு தொங்கிடுறாரு. ஹாலில் ஒரு ஃபேனில் இது போட்டு துப்பட்டாவில் கைத்த மாட்டி தொங்கிடுறாரு. அது அப்படியே கழுத்தில் நாக்கெல்லாம் ஒளிய ஆரம்பிச்சிருது. உடனே இவ என்ன போய் பதறி போய் க கதற ஆரம்பிச்சிடறா. என்னடா இது, ஏதோ அதாவது ஒரு சண்டை போட்டும் இதாயிடுச்சு, ஒரு சண்டை போட்டு ஒரு கோச்சிட்டு வெளியே போயிருப்பார்னு நினச்சி தான் அது வெளியே ஒரு சத்தமே இல்லையே, வீட்டில் ஒன்றும் சத்தமே இல்லை, ஒன்று அவன் வெளியே உட்காந்து சத்தம் போட்டு ச திட்டணும், அல்லது அவ கேட்டு அழுதுகிட்டு இருக்கோம். ஆனால் வெளியே வந்து பார்த்தா ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தா சத்தமே இல்லைன்னு வெளியே வந்து பார்த்தா அவன் தொங்கிட்டு இருக்கான். அப்புறம் தான் போயிட்டு அந்த ஃப்ளாட்டுடைய செயலாளர் இவங்க அவங்க வர்றாங்க, இது பண்ணுறாங்க, போலீஸ் போகுது, இது அப்படியே தான் இப்படி தான் போகுது. அது ஏறக்குறைய ஒரு பெண் பெண்ணுடைய விஷயங்கள் தான் இதில்.
ஓகே. ம்.
சில நேரங்களில் அந்த ஒரு பெண்ணுக்காக இப்படி காணாமல் போகிற ஆட்களும் உண்டு. கண்ணதாசன் ஒரு முறை அந்த ஆரம்ப காலம் இதில் இந்த ஒரு ஒரு பாட்டுக்கு நூறுரூவான்னு சொல்கிறாங்க, முந்நூறுரூவா ஒரு பாட்டுக்குன்னு, ஆயிரரூவா கையில் வருது. அவர் அந்த கோயம்புத்தூரில் கோ சேலத்தில் இருக்கும்போது ஒரு நடிகை பார்க்குறனால சூப்பராக இருக்கா, ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு நல்லா இருக்காள் அப்படின்னு அது அதுக்குள்ளே செ சென்னை போயிடுறா. இவர் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு சென்னை வந்து அது கூட அங்கே தான் அவருடைய ஆறு மாதம் அது கூட இருந்தார் அப்படின்றாங்க. ஆறு மாதம் இருந்த ஆயிரம் ரூபாய் காலி ஆயிடுச்சு. அது போக போகிறவன்ட்ட வர்றவன்ட்ட அவருக்கு தெரிஞ்சவன்ட்ட எல்லாம் கடன் வாங்கி கடன் வாங்கி அது கூட இருந்து அவரே சொல்லுவார், பயங்கரமான ஒரு அனு ஒரு அனுபவம், என் பேர் நாரி போன அனுபவம் அது. அதுதான் வந்து எனக்கு அதுக்கு பிறகு பார்த்தா ஒரு கட்டத்தில் வந்து ஊரில் வந்துட்டு திருமண பக்கம்லாம் இவன் இந்த மாதிரி ஒரு பொண்ணோடு இருக்கான் இது இப்படின்னு பேர் கெட்டு போச்சு. அதுக்கு பிறகு நான் வந்து ஊர்லேருந்து போயிட்டு மறுபடியும் வந்து பார்த்தா அவள் வேற ஒருத்தன் கூட போயிட்டா. அதை பார்த்து இன்னும் கொஞ்சம் வெறுத்து போயிட்டு நான் அதை அதோடு விட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். பெண்ணுடைய ஆசை பெண்ணாசை வந்தாலே உங்களுக்கு அதோடைய தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு கட்டத்தில் நீங்கள் யூஸ் பண்ணீங்களோ அதோடு போயிட்டே இருந்தீங்கன்னா அது இது இல்லை. அதே ஞாபகத்தில் அது கூடயே சுற்றிட்டு இருந்தீங்கன்னா ரெண்டு பேருடைய லைஃபும் பாதிக்கும். ஏற்கனவே ஒரு கல்யாணமானவர், மனைவி இருக்குது, குழந்தை இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் இன்னொரு நடிகை கூட நீங்கள் அங்கேயே வாழ அவசியம் இல்லை.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு பல நடிகர்கள் வந்து உண்டு. பல நடிகர்கள் வந்து இப்போ பழகுவாங்க, ஒரு ஒன்ஸ் அதோடு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கே நீங்கள் அங்கேயே போய் இப்போ படுத்துக்கணும், அங்கேயே போய் இருந்தீங்கன்னா ரெண்டு பேருடைய லைஃபும் பாதிக்கும்.
இப்போ குணாலோட லைஃப் அப்படிதான் பாதிச்சிருக்கு.
அப்படி தான் பாதிச்சது. அந்த பாதிப்பு வந்து அதனால தான். அது கடைசி வரைக்கும் சிபிஐ கூட சிபிஐக்கெல்லாம் போனதுக்கு அந்த கேஸு கோர்ஸு சிபிஐக்கு வரைக்கும் போனார், இது போனார்.
அவங்க அப்பா வந்து இந்த கேஸை சிபிஐக்கு எடுத்தார்.
ஆனாலும் கூட அது அதுக்கான எந்த ஆதாரமும் கிடைக்கல. அந்த பெண்ணாலையும் பெண்ணாலையும் பெண்ணை வந்து இப்போ மன உளைச்சல், இவரும் அந்த பெண்ணுக்கு ம மன உளைச்சல் ஏற்படுத்தியிருக்கார். ரெண்டு பேருக்கும் அந்த பாதிப்பு இருக்குது. அதனால் அதை பெருசாக இது பண்ண முடியல. அதனால் இவருக்கு வந்து அந்த அப்படியே வந்து அவர் வந்து அவர் பண்ண ஒரே தப்பு வந்து மனைவி இருக்க இன்னொருத்தி கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டது. தொழிலை கவனிக்கலை. தொழிலை நீங்கள் கவனிச்சிருந்தா இன்னும் நிறைய பெண்களோடு நீங்கள் பழகி இருக்கலாம், போயிட்டே இருக்கலாம். அது வேற. நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே நகராமல் இங்கே இல்லை அந்த வீட்டில் போய் படுத்துகிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா, அள்ளி அள்ளி கொடுத்தேன் நடி காந்தா அப்படிங்கிற மாதிரி போயிடும்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.